எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையம் என்று பரிவோடு மகிழ்ந்த அருள் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாயகாலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணி முதல் எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முறை ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி, நட்சத்திரம் பூச நட்சத்திரம், யோகம் சுபம் நாம யோகம் மாலை நாலு மணி முப்பது நிமிடங்கள் வரை, பின்பு சுப்பிரம் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின்பு பவக்கரணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி மூல நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடக ராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம். இதுல பிறந்தவங்க வந்து அவங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றங்கள் செய்வதன் மூலம் வெற்றியாளராக மாற முடியும். இவங்க ரெகுலரா நெத்தியில வந்து குங்கும பொட்டு வந்து வச்சுக்கிறது ஒரு அதிர்ஷ்டம் இவங்களை பொறுத்த வரைக்கும். வீட்டுல வந்து கட்டில வந்து சும்மாவே ஒரு மணி நேரம் படுத்திருக்கணும். அந்த ஓய்வு எடுக்க எடுக்க இவங்களுக்கு வந்து அந்த ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. இவங்க வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறையோ ரெண்டு முறையோ கம்பம் கூழ் வந்து குடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. வில்வ மரக்குச்சி வந்து பையில வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வில்வ இலை ஜூஸ் குடிச்சாலும் இவங்களுக்கு வந்து நன்மையை வந்து உண்டு. அதே மாதிரி ஆதரவற்ற இல்லங்களுக்கு வந்து ஃபயர் ஒர்க் சம்மந்தப்பட்டது தீயணைப்பான் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. எதெல்லாம் உங்களால் முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க, ஓகேங்களா?
கிணறு வெட்டுறவங்க, போர் போடுறவங்களுக்கு அந்த லேபருக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பானது. கம்பல்சரி இவங்க வீட்டில் வந்து மா இலை தோரணம் வந்து வெளியில இருக்கணும். அந்த மா இலை தோரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் ஒரே சைஸாக இருக்கணும், முன்பின்னா இருக்கக்கூடாது. அதில் இலையில எந்த இதுலையும் ஓட்டையே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த மேலே இருக்க குச்சியில தான் கயித்தை வச்சு கட்டி இது பண்ணணும். பதினாறு இலை அல்லது இருபத்தி ரெண்டு இலை மட்டும்தான் இருக்க வேண்டும். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆஹ் மண் குடம், அந்த மண் குடத்தை வந்து வீட்டில் இவங்க வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாலும் டிபியா கூட இவங்க வந்து வச்சுக்கலாம். இவங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முறம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கிலால் ஆன முறத்தை வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. புதுசாக பார்க்கக்கூடிய ராஜநிலை நண்பர்கள் வந்து பாருங்க, இந்த அதிர்ஷ்டமான எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க. உங்க மணிக்கட்டில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உண்டு. மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் வந்து காமனானதான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் செல்போன் எண்ணில் வச்சுக்கணும், ஏடிஎம் பின் நம்பரில், ஜிபே, ஃபோன்பே நம்பரில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர் தான் வருவீங்க. ஏன்னா இது நவகிரகத்தோட எண்ணெய் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். அது உங்கள் ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான எண்ணெய் தான் தேர்ந்தெடுத்து கொடுக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றியாளராக மாறுவீங்க. ஏன்னா இது ஒன் டைம் தான் இன்வெஸ்ட்மெண்ட். ஒன் டைமில் நீங்கள் பண்ணும்போது வாழ்நாள் முழுவதும் வெற்றியாளர் மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.